யோசிச்சு பாருங்க, உங்க முக்கியமான அப்ளிகேஷன் நல்லா ஓடிட்டு இருக்கு. ஒரு சின்ன அப்டேட் பண்றீங்க, டக்குன்னு ஆஃப் ஆயிடுச்சுன்னா செம்ம டென்ஷன் ஆகும்ல. குபெர்னெட்டீஸ்ல இந்த மாதிரி ஆகாம தடுக்க ஒரு சூப்பர் டெக்னிக் இருக்கு. அது பேரு தான் பாட் டிஸ்ரப்ஷன் பட்ஜெட்ஸ். பேரு பார்க்க தான் பெருசா இருக்கும், ஆனா ஒரு ராக் பேண்ட் கதையை வச்சு இது எவ்ளோ சிம்பிள்னு உங்களுக்கு புரிய வைக்கிறேன். சரி வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு பெரிய ஸ்டேடியம், லைட்ஸ், மியூசிக், ஒரே ஆரவாரம், ஒரு ராக் கான்சர்ட் செம்மையா போயிட்டு இருக்குன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. ஷோ எக்தம் பீக்ல இருக்கு. இந்த கதையில அவங்க வாசிக்கிற அந்த பாட்டு தான் நம்மளோட அப்ளிகேஷன். அப்போ மேடையில இருக்கிற ஒவ்வொரு மியூசிஷியனும் யாரு? அவங்க தான் நம்ம அப்ளிகேஷனோட ஒவ்வொரு பாகம். டெக்னிக்கலா சொல்லணும்னா அவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு பாட். இப்போதான் கதையில ஒரு சின்ன ட்விஸ்ட். அந்த லீட் கிட்டாரிஸ்ட் அவரோட கிட்டாரை மாத்தணும்னு ஸ்டேஜ்ல இருந்து கொஞ்ச நேரம் வெளியே போறாரு. நல்லா கவனிங்க, இது திடீர்னு நடந்த ஒரு பிரச்சனை இல்ல, இது பிளான் பண்ணி செய்யற ஒரு சின்ன பிரேக். இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போற விஷயத்தோட முக்கியமான பாயிண்ட். ஒரு நிமிஷம், ராக் பேண்ட், கிட்டாரை மாத்துறது எல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா இதுக்கும் நம்ம சாஃப்ட்வேர் கியூபர்நெட்டிஸ்க்கும் என்ன சம்பந்தம்? எனக்கு இன்னும் கனெக்டே ஆகவே இல்ல. கொஞ்சம் புரியற மாதிரி சொல்லுங்களேன். கண்டிப்பா சொல்றேன். அந்த கிட்டாரிஸ்ட் எப்படி ஸ்டேஜை விட்டு வெளியே போனாரோ அதே மாதிரி தான் நம்ம சாஃப்ட்வேரோட சில பாகங்களையும் சில சமயம் நாமளே நிறுத்த வேண்டியிருக்கும். டெக்னிக்கலா இதுதான் டிஸ்ரப்ஷன்ஸ், அதாவது தடங்கல்கள்னு சொல்றோம். சிம்பிளா சொல்லணும்னா டிஸ்ரப்ஷன்ங்கிறது உங்க ஆப்ளிகேஷனோட ஒரு பார்ட், அதாவது ஒரு பாட கொஞ்ச நேரத்துக்கு ஸ்டாப் பண்ற எந்த ஒரு விஷயமும் தான். இப்போ ஓகேவா? ஆனா ஒரு முக்கியமான விஷயம், எல்லா டிஸ்ரப்ஷனும் ஒண்ணு கிடையாது. இதுல ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு நாம பிளான் பண்ணி பண்றது, இன்னொன்னு திடீர்னு எதிர்பார்க்காம நடக்கிறது. முதல்ல இந்த எதிர்பாராத தடங்கல்கள். இதுக்கு நம்ம பேண்ட் உதாரணத்துல சொல்லணும்னா, அந்த கிட்டாரிஸ்ட் வாசிச்சுட்டு இருக்கும்போதே டங்னு கிட்டார் கம்பி அறுந்து போற மாதிரி, hardware failure, cloud service down ஆகுறது, இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல இல்ல. இதுக்கெல்லாம் நம்ம ரெடியா இருக்கலாம், ஆனா இதை தடுக்க முடியாது. அடுத்தது திட்டமிட்ட தடங்கல்கள். இது நம்ம கிட்டாரிஸ்ட் வேணும்னே கிட்டாரை மாத்த போனாரே அந்த மாதிரி. அதாவது ஒரு சிஸ்டம் அட்மின் அப்டேட்டுக்காக ஒரு நோட காலி பண்றது, இல்லனா அப்ளிகேஷனை அப்டேட் பண்றது, இதெல்லாம் நாமளா பண்றது. அதனால இதை நம்மால ஈஸியா கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ ஒரு கேள்வி வரும், இப்படி நாமளே பிளான் பண்ணி ஒரு விஷயத்தை நிறுத்தும் போது நம்ம அப்ளிகேஷன் மொத்தமா நின்னுடாம எப்படி பாத்துக்கிறது? அதுக்கு தான் ஒரு சூப்பர் தீர்வு இருக்கு. அதுதான் பாட் டிஸ்ரப்ஷன் பட்ஜெட், சுருக்கமா P D B. சரி, மறுபடியும் நம்ம ராக் பேண்ட் கதைக்கே வருவோம். அவங்களுக்குள்ள ஒரு ரூல் இருக்கு. என்ன ரூல்னா, எதை நடந்தாலும் பாட்டு நிக்கவே கூடாது. அதுக்கு எப்பவுமே குறைஞ்சது ரெண்டு மியூசிஷியனாவது ஸ்டேஜ்ல இருந்தே ஆகணும். இந்த சிம்பிளான ரூல் தான் பிடிபியோட மொத்த கான்செப்டே. ஓ, இப்ப புரியுது. அப்போ இந்த குறைஞ்சது ரெண்டு பேர் இருக்கணும்னு சொல்ற ரூலுக்கு டெக்னிக்கலா ஒரு பேர் இருக்குமே, அதை எப்படி சொல்வாங்க?
கரெக்டா கேட்டீங்க. அதுதான் Pod Disruption Budget, அதாவது P D B. இது வேற ஒன்னும் இல்ல, நாம குபெர்னெட்டீஸ் கிட்ட சொல்ற ஒரு ரூல் தான். சிம்பிளா, ஏ குபெர்னெட்டீஸ், நான் மெயின்டெனன்ஸ் வேலை செய்யும்போது என் அப்ளிகேஷன்ல ஒரே நேரத்துல இத்தனை பாட நிறுத்திக்கோ, ஆனா அதுக்கு மேல ஒரு பாட கூட நிறுத்தக்கூடாதுன்னு ஒரு சேஃப்டி நெட் போடுறோம். இத மின் அவைலபிள், அதாவது குறைஞ்சது இத்தனை இருக்கணும்னு சொல்லலாம். இல்லனா மேக்ஸ் அவைலபிள், அதாவது அதிகபட்சமா இத்தனை ஆஃப் ஆகலாம்னு கூட சொல்லலாம்.
இந்த P D B சொல்றத கேட்டு குபெர்னெட்டீஸ் ஒரு பாட நிறுத்துற ப்ராசஸ்க்கு பேர் தான் இவிக்ஷன், அதாவது வெளியேற்றம். இது சும்மா டமால்னு ஒரு பாட டெலீட் பண்றது கிடையாது. அதுக்கு பதிலா ரொம்ப மென்மையா உங்களை நிறுத்த போறோம், உங்க வேலையெல்லாம் முடிச்சுக்கோங்கன்னு சொல்லி அழகா வெளியேத்துற ஒரு முறை இது.
ஓகே, கதையெல்லாம் போதும். இந்த P D B rule நிஜமா எப்படி வேலை செய்யுதுன்னு ஒரு ரியல் வேர்ல்டு உதாரணத்தோட பாப்போமா? ஒரு சிஸ்டம் அட்மின் ஒரு நோட மெயின்டெனன்ஸ்க்காக காலி பண்ணும்போது என்ன நடக்குதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம்.
இங்க பாருங்க, நம்ம கிட்ட மூணு நோட்ஸ் இருக்கு. நம்ம அப்ளிகேஷனோட மூணு பாடுகள், அதாவது pod A, pod B, pod C, தனித்தனி நோட்ல ஓடிட்டு இருக்கு. நம்ம P D B rule என்ன சொல்லுது? எப்பவுமே குறைஞ்சது ரெண்டு பாடாவது ஓடிக்கிட்டே இருக்கணும்.
இப்போ அட்மின் வந்து நோடு ஒன்ன காலி பண்றாரு. உடனே என்ன நடக்குது பாருங்க. குபெர்னெட்டீஸ் பாட வெளியேத்துது. ஆனா அதே சமயம் அடடா, ஒரு பாடு குறைஞ்சிடுச்சேன்னு கவனிச்சு உடனே நோட் த்ரீல பாடுன்னு ஒரு புது ரீப்ளேஸ்மெண்ட் பாட உருவாக்க ஆரம்பிச்சிடுது. அதனால நம்ம குறைஞ்சது ரெண்டு ரூல் பிரேக் ஆகவே இல்ல.
இதுதான் முக்கியமான கட்டம். இப்போ அந்த அட்மின் கொஞ்சம் அவசரப்பட்டு அடுத்ததா நோட் டூவையும் காலி பண்ண பாக்குறாரு. ஆனா குபெர்னெட்டீஸ் அந்த கமாண்ட நிறுத்து அப்படின்னு சொல்லி பிளாக் பண்ணிடுது. ஏன், என்ன ஆச்சு திடீர்னு?
அதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். குபெர்னெட்டீஸ் டாக்குமெண்டேஷன் சொல்ற மாதிரி இப்போதைக்கு ரெண்டே ரெண்டு பாட் தான் ஓடிட்டு இருக்கு. P D B rule படி குறைஞ்சது ரெண்டு வேணும். அதனால இன்னொன்னு நிறுத்த முடியாது. அவ்வளவுதான். நம்ம P D B அதோட வேலையை கரெக்டா செஞ்சு அப்ளிகேஷனை காப்பாத்திருச்சு.
அப்போ மொத்தத்துல என்ன நடந்திருக்கு? P D B ஒரு சர்க்கியூட் பிரேக்கர் மாதிரி வேலை செஞ்சு நம்ம அப்ளிகேஷனுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமா இருந்திருக்கு. அட்மின் தெரியாம ஒரு தப்பு பண்ண பார்த்தா கூட P D B அதை தடுத்து நிறுத்திச்சு பாத்தீங்களா?
சரி, கதை கேட்டாச்சு, உதாரணம் பார்த்தாச்சு. ஆனா நீங்க கேட்கலாம், இதெல்லாம் ஒரு ஸ்டூடெண்டா எனக்கு எதுக்கு தெரியணும்? இது தெரிஞ்சுக்கிறதுனால என் கரியருக்கு என்ன யூஸ்?
நீங்க ஒரு சின்ன காலேஜ் ப்ராஜெக்ட் பண்றீங்களா, இல்ல ஒரு பெரிய கம்பெனிக்கு ப்ரொஃபஷனல் அப்ளிகேஷன் உருவாக்குறீங்களாங்கிற வித்தியாசமே இங்க தான் இருக்கு. P D B சரியா யூஸ் பண்ண தெரிஞ்சா உங்க அப்ளிகேஷனை கொஞ்சம் கூட டவுன் டைம் இல்லாம நீங்க அப்டேட் பண்ணலாம். ஹை அவைலபிலிட்டின்னு சொல்றாங்களே, அதுக்கு இதுதான் அடித்தளம். இன்டர்வியூல இத பத்தி நீங்க பேசுனீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் நிச்சயம்.
ஓகே, இப்போ வெளியே இருந்து வர பிளான் பண்ண டிஸ்ரப்ஷன்ல இருந்து உங்க அப்ளிகேஷனை எப்படி காப்பாத்துறதுன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா ஒரு நிமிஷம் யோசிங்க, பிரச்சனையே வெளியே இருந்து வரல, உங்க அப்ளிகேஷனுக்குள்ளேயே கோளாறு, அதுவே தப்பா வேலை செய்ய ஆரம்பிச்சா என்ன பண்ணுவீங்க? அதை எப்படி சமாளிக்கிறது? இத பத்தி நம்ம அடுத்த பகுதியில விரிவாக பார்ப்போம்.